Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி பூண்டு தொக்கு ஊறுகாய் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது சாதத்தோட சப்பாத்திக்கு எல்லாத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் ஒரு கால் கிலோ பூண்டு எடுத்து நம்ம இன்றைக்கி ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு நெல்லிக்காய் அளவில் புளி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க. நான் பூண்டெல்லாம் நல்லா உரித்து கழுவி எடுத்துட்டேன். அந்த கார் மேலே காம்பு மாதிரி இருக்கும், அதையும் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஊறுகாய்க்கு தேவையான கடுகு வெந்தயத்தை நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். ஈக்குவல் அளவு எடுத்துக்கோங்க. கடுகு ரெண்டு டீஸ்பூன்னா வெந்தயமும் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். அதாவது கடுகும் வெந்தயமும் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இப்போ மூணுனா இது மூணு. ஆனால் நம்ம இவ்வளோத்தையும் நம்ம போட போகிறது கிடையாது, நம்ம அளவாக தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ பூண்டு வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஊறுகானால கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். புளி நல்லா ஊறிடுச்சு. இதையும் ஒரு சுற்று எடுத்து சுற்றிக்கலாம். ஒரு நைஸ் பேஸ்ட்டாக கிடச்சிருச்சு. இப்போ கடாயில் நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் போல் நான் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, உளுந்து, வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வதக்கி விடுங்க. இப்போ பூண்டு சேர்த்தப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும், கலர் மாறாமல் இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சே வதக்குங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்க போகிறோம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு பொருளாக நம்ம இப்போ சேர்த்துட்டு வரப்போகிறோம். இது கூட கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணியும் கொஞ்சமாக இருக்குது, அதுவும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி விடக்கூடாது. காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள் நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். இது வீட்டில் அரைச்ச தனி மிளகாய்த்தூள்.
இது போல் கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் பொடியும் போடுறேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இது கூட உப்பு நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கல்லுப்பை நல்லா பவுடர் பண்ணி இந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். கல்லுப்பை போட்டால் கரையிறது ரொம்ப கஷ் கஷ்டம். அதனால் நம்ம நான் பவுடர் ஆக்கி இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சே வெனுங்க. நல்லா வெந்துருச்சு, நல்லா சுருள சுருள வெந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட டேஸ்ட்டுக்கு சும்மா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த சூட்டுக்கே அது நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியாக நம்ம வறுத்து அரைச்ச கடுகு வெந்தய பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். மீதி பொடியை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். புளியோதரை இந்த மாதிரி ஊறுகாய் செய்கிறப்போ அதை யூஸ் படுத்திக்கலாம். தேவைப்படுற அளவு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கலந்து விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஊறுகாய் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you. Thank you for watching.